சரி பாருங்க, இந்த கதையை வாசிக்கிறோம், பிள்ளை கேட்டுக்கொண்டிருக்கணுமா?
ஆ.
சரி, காட்டில் பாருங்க அலட்சியம். இந்த கதையினுடைய தலைப்பு வந்து அலட்சியம். காட்டில் இரண்டு குரங்கு குட்டிகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் ஒன்று மூத்தது, மற்றொன்று இளையது. இதிலே இளைய குரங்கு எந்த வேலையும் யோசித்து செய்வதில்லை. அப்போ காட்டில் எத்தனை குரங்கு குட்டிகள் இருந்ததா?
ரெண்டு.
சரி, அப்போ அதில் ஒன்று வந்து மூத்தது, மற்றது இளையது. அப்போ இளைய குரங்கு வந்து எந்த வேலையையும் யோசித்து செய்ய மாட்டுதாம்.
ம்.
மூத்த குரங்கு அப்படியல்ல, எந்த வேலையை செய்யும் முன்னும் பல முறை சிந்திக்கும்.
ஆ.
அப்போ எந்த குரங்கு யோசித்து செய்யாமல் இருக்குது?
ஏழு.
இளைய குரங்கு. என்ன இளைய குரங்கு, சின்ன குரங்கு, இளைய குரங்கு. அடுத்தது எந்த வேலையென்றாலும் செய்ய முதல் பல முறை சிந்திக்கிற குரங்கு எது?
இல்லை.
மூத்த குரங்கு.
மூத்த குரங்கு.
சரி, அப்படித்தான் ஒரு நாள் அவை இரண்டும் மரம் விட்டு மரம் தாவி போய்க் கொண்டிருந்தன. திடீரென்று காற்று வேகமாக வீச தொடங்கியது.
ஆ.
அப்பொழுது மூத்த குரங்கு இளைய குரங்கை பார்த்து, தம்பி, நாம் இப்போது இருக்கும் மரத்திலேயே இருப்போம், காற்றின் வேகம் குறைந்ததும் வேறு இடம் செல்வோம் என்றது.
ம்.
அப்போ ரெண்டு குரங்கு குட்டிகளும் என்ன செய்யுது? வந்து மரத்தில் தாவி தாவி விளையாடுது. அப்படி விளையாடிக்க நிறைய காற்று வீசுது, பெரிய பலத்த காற்று வீசிக்கல அந்த மூத்த குரங்கு சொல்லுது, நாங்கள் இப்போ விளையாட வேண்டாம், நிறைய காற்று வீசுது தானே, அப்போ நாங்கள் விளையாடி கொண்டிருந்தோம்னா மரத்தில் தாவி தாவி மரங்கள் என்ன செய்யும்? முறிஞ்சு விழுந்துடும் என்ன.
ஆ.
அப்போ முறிஞ்சு விழுந்தா எங்களை காயம் வரும். அப்போ நாங்கள் காற்றினுடைய வேகம் குறைஞ்சா பிறகு விளையாடுவோம் என்று சொல்லி மூத்த குரங்கு சொல்லுது. அதை கேட்ட இளைய குரங்கு, ஒவ்வொரு மரமாகத்தானே தாவ வந்தோம், இப்போது உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டது. சரி, அப்போ அது மூத்த குரங்குன்னு சொல்வழி கேட்கல. மூத்த குரங்கு இதற்கு, தம்பி, எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, காற்று பலமாக வீசுகிறது, மரம் விட்டு மரம் தாவி செல்லும் போது நாம் கைப்பிடி தவறி பொத்தென்று கீழே விழுந்து விட்டால் என்ன செய்வது, அதற்காகத்தான் சொன்னேன் என்றது.
ம்.
சரி, அப்போ நாங்கள் மரம் விட்டு மரம் தாவைக்குள்ள பெரிய காற்று வீசைக்கு என்ன நடக்கும்? கீழே விழுந்து போடுவோம். அப்போ அதுக்காகத்தான் நான் உனக்கு தாவி விளையாட வேண்டாம் என்று சொன்ன நான் என்று மூத்த குரங்கு சொல்லிச்சுது.
ஆ.
அதற்கு இளைய குரங்கு, உங்களுக்கு பயம் என்றால் இங்கேயே இருங்கள், நான் தாவி செல்ல போகிறேன் என கூறியது. அப்போ அது மூத்த குரங்கு சொல்லுது, உங்களுக்கு பயம் என்றால் நீங்கள் இருங்கோ, எனக்கு பயம் இல்லை, நான் தாவி விளையாட போறேன்னு சொல்லி போட்டு அது போகுதான்.
மூத்த குரங்கு தம்பியை பார்த்து, தயவு செய்து நான் சொல்வதை கேள். காற்று பலமாக வீசுகிறது. நீ கீழே விழுந்து உனக்கு பலமான காயம் ஏற்பட்டு விட்டால் என்னால் தாங்க முடியாது. தயவு செய்து நான் சொல்வதை கேள் என்று கெஞ்சியது. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னால் நீண்ட நேரம் இங்கு இருக்க முடியாது. நான் போகிறேன் என்று கூறிவிட்டு இன்னொரு மரத்துக்கு தாவியது. காற்று பலமாக வீசியதால் மரக்கிளை அதன் கைப்பிடிக்குள் சிக்காமல் விலகியது. கைப்பிடி தவறி இளைய குரங்கு பொத்தென்று தரையில் விழுந்தது. வலியால் துடித்தது. மூத்த குரங்கு மரத்திலிருந்து இறங்கி அதன் அருகே சென்றது. கவலையுடன் அதனை தடவியது. நான் சொன்னபடி கேட்டிருந்தால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என கண் கலங்கியது. சரி, அப்ப இந்த கதை விளங்கிட்டோ பிள்ளைக்கு?
ஆ.
சரி, அப்ப இங்கால இருக்கிற கேள்வி கேட்க போறேன். இப்ப விட சொல்லணும். சரியா? சரி, முதலாவது பாருமா. இக்கதையில் வரும் விலங்கின் பெயர் என்ன? என்ன பெயர் அந்த விலங்குக்கு?
குரங்கு.
ஓகே. அடுத்த, குரங்கு குட்டிகள் எங்கே வாழ்ந்தன? எங்கே வாழ்ந்தன?
மரத்துல.
மரத்தில். ஓகே. எந்த வேலையையும் யோசித்து செய்யாத குரங்கு எது?
ஏல குரங்கு.
ஓ, இளைய இளைய குரங்கு.
இளைய குரங்கு.
சரி, எந்த வேலையையும் யோசித்து செய்யும் குரங்கு எது?
மூத்த.
மூத்த குரங்கு.
மூத்த.
சரி, குரங்குகள் எப்படி தாவி பாயும்? எப்படி தாவி பாயும்?
குதித்து குதித்து.
குதித்து குதித்து ஒவ்வொரு மரக்கிளைக்கும் தாவி பாயும் என்ன? சரி, மூத்த குரங்கு இளைய குரங்கை பார்த்து என்ன கூறியது?
ஓ.
என்ன சொன்னது இளைய குரங்குக்கு?
நீ அந்த காத்தடிக்க கீழே விழுந்து போனு சொன்னது.
ம் சரி, பலமான காற்று வீசுகிறது. இப்போ நாங்கள் மரத்தில் தாவி விளையாடினா கீழே விழுந்து போடுவாய்ன்னு சொல்லி சொன்னது என்ன?
ம்.
அதற்கு இளைய குரங்கு என்ன பதில் சொன்னது? அப்படி மூத்த குரங்கு சொல்ல இளைய குரங்கு அதுக்கு என்ன சொன்னது?
நாம் என்ன செய்யற உனக்கு என்னன்னு கேட்டது.
ம் ம் ஆ, நாங்கள் விளையாடத்தானே வந்தோம், உனக்கு பயமோ? உனக்கு பயம் என்றால் நீ இங்கேயே இரு என்று சொல்லி சொன்னது என்ன? சரி, உனக்கு பயம் என்றால் இங்கேயே இரு என கூறிய குரங்கு எது?
ஆ.
எந்த குரங்கு கூறியது உனக்கு பயம் என்றால் இங்கேயே இரண்டு?
இளைய குரங்கு. ஓகே, இளைய குரங்கு. சரி, இளைய குரங்கு எதனால் கீழே விழுந்தது?
இளைய
ஏன் கீழே விழுந்தது தொப்பென்று?
மரத்துல விளையாடுங்க.
ஓ, ஏன் ஏன் விளையாடிக்க விழுமோ? பலத்த காற்று வீசியது பலத்த காற்று வீசியதால் என்ன?
விழுந்துட்டு.
பலத்த காற்று வீசியதால் கீழே விழுந்தது. சரியோ?
ஆ.
அப்போ இது விளங்கினது பிள்ளைக்கு?
ஆ.